ஹைடா நமசிவாய. ஒரு பக்தர் கேட்குறாரு, இந்த கலிகாலத்தில் துன்பம் இல்லாமல் வாழ்வது எப்படி? அதுக்கு வந்து பக்தன் சொல்கிறாரு, அதாவது வந்து முதல்ல வந்து தன்னொழுக்கம் தான் ஒரு ஒருவன் ஒரு பக்தனோ ஒரு ஒருவனுக்கு அவசியம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து எப்படி வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க சொல்கிறதுக்காக பயத்தில் வாழாமல் இப்போ வந்து எப்படி வாழணும், இந்த பூமிக்கு நான் இதுக்கு வந்திருக்கேன், அந்த நோக்கத்தை அறிஞ்சு தானாக புரிஞ்சு வந்து வாழணும், அதான் தன்னொழுக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இப்படி வாழ்ந்தாதான் மகிழ்ச்சியாக வந்து நிம்மதியாக வாழ முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து முதல்ல மனதை தான் சுத்தப்படுத்தணும். அதாவது வந்து இப்போ அடுத்தது வந்து வெளியில் நடக்கிற விஷயங்களை வச்சு மனம் வந்து இருக்க முடியாத நிறுத்த சொல்லி சொல்கிறாங்க. அதாவதுடா இப்போ எப்படின்னா, இப்போ வந்து வெளியில் நடக்கிற இந்த இப்போ கதைக்கிறார்கள் மனுஷங்க வந்து கதைப்பாங்க. ஸோ அதை நினச்சி நாங்கள் மனம் வந்து குழம்பும் இல்லையா? ஸோ வந்து அப்படி குழம்புறதை முதல்ல நிறுத்த சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து மனம் உள்ளுக்க தூய்மையானாலே வெளியிலையும் வந்து சரியாயிரும்னு சொல்கிறாங்க. வெளியில் நடக்கிற விஷயங்கள் இப்போ வந்து உள்ளுக்க வந்து நாங்கள் மனதை வந்து எந்த சூழ்நிலைக்கும் பாதிப்பு இல்லாமல், இப்போது கஷ்டம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி, மனம் வந்து ஒரே ஸ்டேட்டில் ஒரு ஈக்குவலாக வச்சுருந்தோம்னு சொன்னால் வெளியில் நடக்கிற விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஸோ நாங்கள் எந்த சூழ்நிலையிலையுமே மிக மகிழ்ச்சியாக வந்து வச்சு இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதால் உள்ளுக்கு ஹாப்பியாக இருந்தால் வெளியிலையும் அந்த விஷயங்கள் வந்து சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வெளிப்பொருட்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து வெளியில் நாங்கள் பார்க்குற பொருட்கள் இல்லையா, இந்த நகைகள், உடுப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா, ட்ரெஸ், ஒரு நகையாக இருந்தாலும் சரி, கார், பைக், அந்த மாதிரி புது புதுசாக நாங்கள் பார்க்க பார்க்க ஆசைகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அப்படியான பொருட்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களோட நண்பர்கள்ட்டையோ இல்லை தெரிஞ்சவங்க கிட்டயோ ஆன்மீகத்தை பற்றி பேச சொல்கிறாங்க. பத்து பேர் கேட்டால் கூட ஒருத்தங்களோட மனமாவது மாறும். ஸோ அப்போ வந்து அவங்க கடவுளை தியானிக்க ஒரு ஆன்மீகவாதியாக கூட அவங்களால மாற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்து யாராவது ஆன்மீகத்தை பற்றி பேசினா பேசிடுவாங்க, திட்டுவாங்க அப்படின்னா பயப்படாமல் நாங்கள் எதுக்குமே கலங்கக்கூடாது. கடமையை நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, கேட்குறது கேட்காது, அது பலன் வந்து இறைவன் பார்த்துப்பாரு. ஸோ பலன்ன்றது என்ன, நம்மளை திட்டினாலும் சரி திட்டலைனாலும் சரி, ஸோ நம்ம எதுனாலும் சரி ஏற்றுப்போம். ஸோ அதால் கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் எல்லாருக்கிட்டையும் முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவோம். ஓகே, அடுத்தது வந்து எந்த தடைகள் வந்தாலும் இறைவன் நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். அடுத்தது வந்து இப்போ நம்மளுடைய மனநிலையும் பரமாத்மாவுடைய மனநிலையும் வந்து வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி குருவா குருவாக நடந்துப்பாங்க. சில நேரங்களில் அவங்க வந்து பாவங்களை மாற்றிக்கொள்வாங்க இல்லையா? ஆனால் நம்மளால் அவங்களுடைய மனநிலையை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து இப்போ என்ன அது அது என்ன காரணம்டாடா, இப்போ வந்து நாங்களும் பிரம்மமாக மாறிக்குள்ள கண்டிப்பாக வந்து அந்த நிலைமை வந்து அந்த மனநிலையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இறைவனை வந்து மானசீகமாக நினைக்க முடியும். அதாவது இறைவனை நீங்கள் மனசுக்குள்ளே எப்போ வேணாலும் நினைக்கலாம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இறைவனுக்கு போய் சேரும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து பிரம்மம் இல்லையா, பரபிரம்மம். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இறைவன் இருக்கார். ஸோ அதால் வந்து இறைவனுக்கு வந்து நாம அவர் எண்ணத்தளவில் நினைச்சா கூட அவருக்கு தெரியும். ஸோ வந்து மானசீகமாக நாங்கள் இறைவன் கூட உறவாட முடியும். அதாவது வந்து எப்படி வேணால் இறைவன் நீங்கள் வந்து பாவிக்கலாம். அவருக்கு ஆராதனை செய்கிற மாதிரி, வழிபாடு செய்கிற மாதிரி, இல்லை உங்களுக்கு எந்த பாவத்தில் வருதோ இறைவனை எப்படி நீங்கள் வேணாலும் பாவிக்கலாம். ஆனால் மானசீகமாக, அதாவது இறைவனை மனசுக்கு நினைக்கிறதா மானசீகம். ஸோ வந்து எப்படி வேணால் நினைக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நமசிவாய. ஃபுல் வீடியோ வந்து அமிர்த புன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனல் பிளே லிஸ்ட்டில் இருக்குடா. ஒன் ஹவர் வீடியோ போய் பாருங்கடா. நமசிவாய, வாழ்க வளமுடன்.